வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, தம்பி பேர் கார்த்திக்BSC MBA முடிச்சிருக்காப்படி. அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் வெங்கடேஸ்வரி. இவங்க கோவை 28/11/1989 செவ்வாய் 10:13 AM. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த ஊர் கோபிசெட்டிப்பாளையம். ஜன்ம நட்சத்திரம் அனுஷம் 3வது பாதம், விருச்சிக ராசி, மகர லக்கணங்க. திதின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி. என் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது இருக்குங்க. இவங்களுக்கு வந்து பொருந்துற நட்சத்திரம் கிருத்திகை பாதம் 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிடம் 1, 2 பொருந்து, புனர்பூசம் 4வது பாதம் பொருந்துங்க. அஸ்தம், ஆயில்யம், மகம், உத்திரம், சுவாதி, கேட்டை, மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஆராக இருக்கா. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ விப்ரோவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. அப்படி 40,000 ரூபாய் சம்பளம். கொங்கு நாடாருங்க, ஆட்டையம் பாட்டையம் கூட்டம். அங்காளம்மன் தொரவலூருங்க. அக்கா ஒருவர், மணமாகாதவர். சொந்த வீடு, காலிமணி 2 ஃப்ளாட் இருக்குங்க. தம்பி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 9524065589 தேவி மணியை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நாடார் சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கிறது எந்த மாவட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற நாடார்ஸ் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட பதிவுகளை வந்து இங்கே பதிவு செய்யுங்க. அப்போ தான் வந்து இங்கே வந்து எல்லா பதிவுகளும் ஒன்று வரும். உங்களுக்கு வந்து நான் வந்து உரிய ஆவணங்கள் தந்து உங்களோட ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். வாழ்க வளமுடன்.